செம்மண் சீமையே கொண்டாடு நீ, நிறைவாழ்வு பெறவே பண்பாடு நீ. தென்னகத் திருநாடே ஒளிர்ந்திடு, ஆனந்தமாய் கை கொட்டி விளையாடு. கரிசல் மண்ணில் விழுந்த முத்தே, தரிசு மனதில் விளைந்த செந்நிற சொத்தே, எங்கள் ஆனந்தமே அருளானந்தரே நீர் வாழ்கவே.
மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கு திரும்புவாய், மறவாதே என்றும் மறவாதே மறவாதே மனிதனே.
அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவரையும் குடந்தை மறை மாவட்டத்தின் beschi கலை தொடர்பகம் வழியாக சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தவக்காலம், தவக்காலம் இது இறை இரக்கத்தை பெற்று தருகிற காலம், இறை அருளின் காலம். காலத்தில் சிறந்தது வசந்த காலம் என்பார்கள், காலத்தில் உயர்ந்தது புனிதமிக்கது தவக்காலம் என்பார்கள். தவக்காலம் வாழ்வினுடைய ஒரு புதிய தொடக்கம்.
தன்னையே வருத்தி ஜபத்தில் தபத்தில் நிலை நிறுத்தி அந்த இறைவனை காண அழைக்கின்ற அற்புதமான இந்த காலம். ஆகவே இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யூபிலி ஆண்டு, எதிர்நோக்கின் திருப்பயணியர் நாம் என்கிற இடத்திலே மைய தூண்களாக ஒன்றிப்பு, பங்கேற்பு, நற்செய்தி அறிவித்தல் என்கிற இந்த செய்திகளை ஒன்றிணைக்கும் வண்ணம் அற்புதமான சிந்தனைகளை, தவக்கால சிந்தனைகளை நமது குடந்தை மறை மாவட்டத்தில் இருந்து அருள் தந்தையர்கள் வழங்க இருக்கிறார்கள். இன்றைய நாள் முதல் நாள் சாம்பல் புதன், திருநீற்று புதன் சிறப்பு சிந்தனையை வழங்க நம் மத்தியில் நமது குடந்தை மறை மாவட்டத்தின் முதன்மை குரு பேரருள் திரு எம் பிலோமின் தாஸ் அடிகள் நமக்கு சிந்தனை வழங்க இந்த நாளில் வந்திருக்கிறார்கள். தந்தையை அன்போடு நாம் வரவேற்போம்.
இயேசுவிலே பிரியமானவர்களே, தவக்காலத்தை துவக்குகின்ற இந்த நாளில் இன்றைய நற்செய்தி பகுதியிலிருந்து வாசிக்க கேட்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், இயல் ஆறு, இறை வாக்கியங்கள் பதினாறு முதல். இயேசு கூறியது, நீங்கள் நோன்பு இருக்கும் பொழுது வெளிவேடக்காரரைப் போல முகவாட்டமாய் இருக்க வேண்டாம். தாங்கள் நோன்பு இருப்பதை மக்கள் பார்க்க வேண்டுமென்றே அவர்கள் தங்கள் முகங்களை விகாரப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நோன்பு இருக்கும்போது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து உங்கள் முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பு இருப்பது மனிதருக்கு தெரியாது, மாறாக மறைவாய் இருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவிலே பிரியமான நல்லுள்ளம் கொண்ட அன்பர்களே, திருநூற்று புதன் அல்லது விபூதி புதன் என்று அழைக்கப்படுகின்ற இந்த நாளிலிருந்து நாம் நாற்பது நாட்களை தவக்காலமாக சிறப்பிக்க ஆரம்பித்திருக்கின்றோம். தவக்காலம் நாற்பது நாட்களா அல்லது அதைவிட அதிகமா? இன்றிலிருந்து பெரிய சனி வரை நாம் பார்த்தோம் என்றால் நாற்பத்தேழு நாட்கள் வரும். அப்படி என்றால் நாற்பத்தேழு நாட்கள் நமக்கு கொடுக்கப்பட்ட நாட்களா? இல்லை. தவக்காலத்தில் வருகின்ற எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளையும் தவிர்த்து மற்ற நாட்களை நாம் கணக்கிட்டோம் என்றால் ஆறு வாரங்கள் வருகின்ற தவக்காலத்தில் முப்பத்தி ஆறு நாட்களும் இன்றிலிருந்து வரும் சனிக்கிழமை வரக்கூடிய நான்கு நாட்களும் இணைந்து நாற்பது நாட்களாக உருவெடுக்கும். ஏனென்றால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இயேசுவின் உயிர்ப்பை கொண்டாட வேண்டிய நாளாகும். ஆகவே அந்த நாள் பரிகாரத்துக்குரிய நாளாக கணக்கிடப்படக்கூடாது என்று திருச்சபை அழைப்பு கொடுக்கின்றது. ஆகவே இந்த தவக்காலத்தில் வருகின்ற எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளையும் தவிர்த்து மற்ற நாற்பது நாட்களை நாம் நம்முடைய தவக்கால சிந்தனைக்காகவும் உடலை ஒருத்து ஆன்மாவை ஒருமுகப்படுத்தி இறை சிந்தனையில் நாம் கழிப்பதற்கு ஏதுவாகவும் திருச்சபை நமக்கு கொடுக்கின்றது. இந்த தவக்காலத்தில் மூன்று முக்கிய காரியங்களை நாம் செய்ய வேண்டும். முதலாவதாக நோன்பு இருத்தலும் அசைவ உணவுகளை தவிர்த்தலும். யார் நோன்பு இருப்பது? பதினெட்டு வயது முடிந்த அனைத்து கிறிஸ்தவ மக்களும் ஐம்பத்து ஒன்பது வயது வரை நோன்பு இருக்க வேண்டும் என்று திருச்சபை அழைப்பு கொடுக்கின்றது. கட்டாயமாக இரண்டு நாட்கள் மட்டுமே என்றும் பெரிய வெள்ளிக்கிழமை மட்டுமே நாம் நோன்பு இருக்க வேண்டும். இது போதுமா? இல்லை. திரு அவை நாமாக முன் வந்து இந்த நாற்பது நாட்களிலே எத்தனை நாட்கள் நம்மால் இது போன்ற நோன்பை நாம் அனுசரிக்க முடியுமோ அவைகளை அனுசரிக்க வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கின்றது. ஆகவே நாமாக முன்வந்து செய்யும் பொழுது அதற்கு அதிகமான பலன் இருப்பதை நாம் உணர்கின்றோம். ஆகவே நம்முடைய உடல் வயதுக்கேற்றவாறு அல்லது உடலுடைய சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நாம் செய்கின்ற வேலைகளுக்கு தகுந்தவாறு எத்தனை நாட்களை நாம் உண்ணா நோன்புக்காக பயன்படுத்த முடியுமோ அவைகளை பயன்படுத்த வேண்டும் என்று திருச்சபை கேட்டுக்கொள்கின்றது. உண்ணா நோன்பு என்றால் காலை உணவை தவிர்த்தலும் இரவு உணவை மிக எளிமையாக உட்கொள்வதுமே. இயேசுவிலே பிரியமானவர்களே, அசைவ உணவை தவிர்த்தல் என்பது நம்முடைய ஆண்டின் எல்லா வெள்ளிக்கிழமைகளிலும் நாம் செய்ய வேண்டும் என்று திருச்சபை அழைப்பு கொடுக்கிறது. அதிலும் சிறப்பாக இந்த நாற்பது நாட்களிலும். ஒருவேளை நாம் விரும்பினோம் என்றால் இந்த நாற்பது நாட்களிலும் அசைவ உணவை தவிர்த்து வாழ்தல் என்பது மிக சிறந்த நடைமுறையாகும்.
இவ்வாறு உண்ணா நோன்பினாலும் அசைவ உணவை தவிர்த்தலாலும் நமக்கு என்ன பயன் கிடைக்கின்றது? மிக முக்கியமானது ஒன்று, நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் அகற்றப்படுகின்றன. நம்முடைய இந்திய பண்பாட்டிலே இதை மிக ஆழமாக வலியுறுத்துகின்றோம். எப்பொழுதெல்லாம் நாம் உண்ணா நோன்பு இருக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள் வெளியேற்றப்படுகின்றன. ஆகவே இந்த தவக்காலத்தின் வழியாக நமது உடலையும் நாம் தூய்மைப்படுத்துகிறோம். கழிவுகளிலிருந்து விடுதலை பெற்று நம்முடைய உடலும் ஒரு புத்துணர்வு பெறுவதற்கு இந்த காலத்தை இறைவன் கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் உணருவோம். இரண்டாவதாக இறை வேண்டல் அல்லது ஜெபம் செய்தல். இயேசு ஆண்டவர் இரவு முழுவதும் இறை வேண்டல் செய்து தந்தையோடு ஒன்றித்திருந்தார் என்று நற்செய்தி பகுதியில் நமக்கு எடுத்துரைக்கின்றன. அப்படி என்றால் இந்த நாற்பது நாட்களிலும் நாம் அதிகமாக இறைவேண்டல் செய்ய அழைக்கப்படுகின்றோம். அப்படி இறைவேண்டல் செய்வதனால் நமக்கு என்ன லாபம்? நம்முடைய மனதை ஒரு கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு, நம்முடைய மனதை ஒருமுகப்படுத்துவதற்கு இந்த இறை வேண்டலும் அந்த நேரத்தில் இறைவனோடு இணைந்திருப்பதும் மிக முக்கியமானது ஒன்றாக கருதப்படுகின்றது. ஆகவே இந்த இரண்டின் வழியாக நம்முடைய உடலையும் மனதையும் ஒருமுகப்படுத்தி ஒரு கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு இந்த உண்ணா நோன்பும் இறை வேண்டலும் மிக முக்கிய கருவிகளாக நமக்கு கிடைக்கின்றன. இவைகளை செய்வது வழியாக இன்னும் என்ன பயன்களை நாம் பெற முடியும்? நம்முடைய உடலும் மனதும் ஒரு கட்டுக்குள் வரும் பொழுது இறை சாயலாக நம்மிடத்திலே செயல்படுகின்ற ஆன்மா தனது வேலையை செய்ய துவங்கிவிடும். அந்த ஆன்மா இறை சாயல் நம்முடைய மனதையும் உடலையும் தனது கட்டுக்குள் கொண்டு வரும். அவ்வாறு எவன் தனது ஆன்மாவினால் இயக்கப்படுகின்றானோ அவன் ஒரு தலை சிறந்த மகனாக மாற்றப்படுவான். அதுதான் இந்த தவக்காலத்திலே நாம் பெற வேண்டிய மாற்றமாக சொல்லுகின்றோம். ஆகவே கிறிஸ்துவிலே அன்புக்குரியவர்களை, இவ்வாறு நாம் மாற்றம் பெறுவது என்பது அவசியமானது. இல்லை என்றால் நம்முடைய உடலை சார்ந்த ஆசைகளும் விருப்பங்களும் நம்முடைய மனதை ஆக்கிரமிக்கின்றன. அப்படி ஆக்கிரமிக்கும் பொழுதுதான் நம்முடைய மனது ஒரு சார்பு தன்மையோடு ஒரு பக்கமாக இழுத்து செல்லப்படுகின்றது. அதைத்தான் பழக்கத்துக்கு அடிமையாகி விடுகின்றான் என்று சொல்லுகின்றோம். உதாரணமாக அதிகமாக குடிப்பவன் அந்த பழக்கத்துக்கு அடிமை. காரணம், அவனது மனதிலே அந்த பாதையிலே ஒரு சார்புத்தன்மை ஏற்பட்டு விடுகின்றது. இது போன்றுதான் எல்லா நிகழ்வுகளும். அப்படிப்பட்ட சார்புத்தன்மையிலிருந்து இந்த தவக்காலத்திலே நம்முடைய மனதையும் நம்முடைய உடலையும் திருப்பி ஒருமுகப்படுத்துவதற்கு இந்த மூன்று செயல்களும் நமக்கு உதவியாக இருக்கின்றன. ஆகவே என்று நம்முடைய வாழ்வை உடலை சார்ந்த விருப்பங்களால் ஆட்கொள்ளப்பட்டு விடுகின்றோமோ அல்லது எப்பொழுது மனதை சார்ந்த சார்பு தன்மையோடு வாழ ஆரம்பித்து விடுகின்றோமோ அப்பொழுது நம்முடைய ஆன்மாவிலே கரைகள் படிய ஆரம்பித்து விடுகின்றன. அதைத்தான் பாவக்கரைகள் என்று சொல்லுகின்றோம். ஆகவே இந்த தவக்காலத்தில் இறைவேண்டல், உண்ணா நோன்பு வழியாக இது இரண்டையும் கட்டுப்படுத்தி நம்முடைய ஆன்மாவில் இருக்கக்கூடிய கரைகளை அகற்றுவதற்கு ஒரு உன்னதமான காலம். ஆகவே நம்முடைய உடலையும் தூய்மைப்படுத்துகின்றோம், நம்முடைய மனதையும் கட்டுப்படுத்துகின்றோம், நம்முடைய ஆன்மாவில் இருக்கக்கூடிய பாவ கரைகளையும் களைந்தெறிவதற்கு இந்த அருமையான காலம் இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் சிறப்பாக திருத்தந்தை நமக்கு இந்த ஆண்டை ஒரு புனித ஆண்டாக, யூபிலி ஆண்டாக அறிவித்திருக்கிறார். ஆகவே இந்த யூபிலி ஆண்டிலே இந்த மூன்று காரியங்களையும், உண்ணா நோன்பு இருத்தல், அசைவ உணவை தவிர்த்தல், இறைவண்டல் செய்தல், அதன் வழியாக நாம் சேமிக்கின்ற தொகையை பிறருக்கு உதவி செய்தல், இது போன்ற காரியங்களை செய்யும் பொழுது, அதுவும் நம்முடைய திருத்தலங்களை நாடி அங்கே செய்யும் பொழுது அதிகமான பலன்களை பெறுகின்றோம் என்று திருச்சபை சொல்கின்றது. ஆகவே நம்முடைய மறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருத்தலங்களை பயன்படுத்துவோம். ஒருவேளை அங்கு நடைபயணமாக செல்ல முடிந்தால் செல்வோம். அங்கே சென்று உண்ணா நோன்பு இருப்போம். இறைவண்டலில் அதிக நேரம் அங்கே செலவழிப்போம். இதன் வழியாக இன்னும் அதிகமான நிறை பலனை பெறுவதற்கு இந்த திருத்தலங்கள் நமக்காக கொடுக்கப்படுகின்ற இறைவனுடைய உன்னதமான தலங்களாக அமைகின்றன. அப்படி பார்க்கும் பொழுது நம்முடைய கும்பகோணம் மறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பூண்டி அன்னை திருத்தலம், எலாகுறிச்சி அடைக்கல் அன்னை திருத்தலம், பாபநாசம் செபஸ்தியார் திருத்தலம், கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய புனித அந்தோணியார் திருத்தலம், அமலாஷ்டத்தில் இருக்கக்கூடிய புனித அந்தோணியார் திருத்தலம், நம்பர் ஒன் டோல்கேட்டில் இருக்கக்கூடிய குழந்தை இயேசு திருத்தலம், மேலும் இறுதியாக கோட்டப்பாளையத்தில் இருக்கக்கூடிய புனித மக்தலா மரியா திருத்தலம் ஆகிய திருத்தலங்கள் சிறப்பாக அமைகின்றன. இந்த திருத்தலங்களை நாடுவோம், செல்வோம், உடலையும் உள்ளத்தையும் ஒரு கட்டுக்குள் கொண்டு வருவோம், நம்முடைய ஆன்மாவை மிளரச் செய்வோம். அப்பொழுது இந்த தவக்காலம் மிக உன்னதமான காலமாக, மாற்றத்தின் காலமாக நமக்கு அமையும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை இறைவன் நம் அனைவருக்கும் தர உங்கள் அனைவருக்காகவும் இந்த தவக்காலம் முழுவதும் ஜெபிக்கின்றோம். இறை ஆசீர் என்றும் உங்களோடு தங்குவதாக. நன்றி.